காதலை பற்றி பேசும்போது இப்போ உள்ள ஆட்களுக்கு ஏதோ காமன் தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வரி வருது டூ கே கிட்ஸ்லாம் அப்படி தான் இருக்காங்களா என்ன சொல்ல வரீங்க இந்த படத்தில் அப்படி அந்த ட்ரெயிலரில் வரல காதல் வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஹியூமனாக காமன் தான் ஃபஸ்ட்டு வரும் அது ஆதாம் ஏவால் காலத்திலருந்தே அதுதான் ஸோ அதுதான் நெகட்டிவ் ப்ளஸ் பாசிட்டிவ்ங்கிறதே அதை தான் இந்த கதையில் சொல்கிறோம் இந்த உலகம் பார்க்குற மாதிரி எங்களை எதுக்கு வாழ சொல்கிறீங்க நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறத அவன் சொல்லுவான் அசை ஹீரோவுடைய டாக்கே வந்து ஒரு இத்தனை வருஷம் கூட பழகுறேன் எந்த மூமெண்ட்லேயுமே அப்படி ஒரு தாட்டே வந்தது கிடையாது எந்த பொண்ணாக இருந்தாலும் காதல் ஒரு பொண்ணு மேலே காதல் வர்றதுக்கு முன்னாடி ஒரு க்ரெஸ்ஸு ஒரு காமமோ அது வந்து அதுக்கு அது வந்து நீங்கள் க்ரெஸ்ன்னு சொல்லலாம் அது உண்மையான வார்த்தை அது காமம்தான் காமத்துக்கு அப்புறம் தான் காதல் வரும் காமத்துக்கு தான் கல்யாணம் நடக்கும் sir சுசி sir இப்போ two K ல அப்படின்னா இப்போ advance ஆ போயிட்டானுங்க முன்னெல்லாம் வந்து பாக்குறது அகத்தியன் சார் சொ~ இவரு சாலமன் sir சொன்ன மாதிரி தான் பாக்காமயே காதல் இருந்தது அதுக்கு அப்புறம் கொஞ்சம் பார்த்தாங்க தள்ளி தள்ளி கையை காட்டுனாங்க இப்போ பார்த்த உடனே bike ல கூட்டிட்டு போயிட்டே இருந்துறானுங்க இதுக்கு நடுவுல பாய் பேசின்னு ஒருத்தன் வரான் பாத்தனே நீங்க கூட்டிட்டு போனீங்களா இப்போ 2k பாத்தனே நீங்க கூட்டிட்டு போனீங்களா

அந்த மாதிரி டூ கேல இல்லை இன்னும் இருந்த பாய் பெஸ்டி நீங்கள் சொல்லக்கூடிய சின்ன சின்ன வார்த்தைகள்லாம் அந்த காலத்துலேருந்து இருக்குது அதுக்கு நம்ம பேர் வைக்காமல் இருந்தோம் கள்ளக்காதல்னு இருந்துச்சு ஓகேங்களா எல்லாத்துக்குமே ஒரு ஒரு பேரை இப்போ வச்சுருக்காங்க அவ்வளோதான் எல்லா காலகட்டத்திலையும் எல்லா விதமான உறவுகளும் இருந்துகிட்டே இருந்துருக்குது இப்போ அதுக்கு நமக்கு பேர் வச்சு அதுக்கு ஒரு அடையாளப்படுத்தி இப்போ நமக்கு மீடியா பவர்ஃபுல்லாக இருக்கிறதுனால இந்த டூ கே ஜென்ரேஷன் பசங்கள் மட்டும்தான் வந்து ரொம்ப வந்து கெட்டுப்போன மாதிரியான ஒரு பிம்பத்தை உருவாக்கியிருக்கிறோம் இன்னொன்று எல்லா காலம் எண்பதுக்காக இருக்கட்டும் தொண்ணூறாக இருக்கட்டும் நான் நைன்டி சிக்ஸ் நான் இன்னும் வந்து டிவி பார்த்தே கெட்டு போறியாடா நம்ம திட்டுவாங்க ஸோ டிவி பார்க்குறது அவ்வளோ பெரிய குற்றமாக இருந்துச்சு அது மாதிரி இப்போ வந்து மொபைல் பார்க்குறானுங்க மொபைல் பார்த்தே கெட்டு போகிறானுங்க மொபைலுக்கு தவிர வேறு எதையும் பார்க்க மாட்டேங்கிறானுங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது நான் என்னென்ன சொல்கிறேன்னா எல்லா காலகட்டத்திலையும் பாசிட்டிவான பக்கங்கள் இருந்துட்டு தான் இருக்குது பாசிட்டிவாகவும் வாழ்ந்துட்டுருக்காங்க மொத்த பேரும் நெகட்டிவாக வாழ்ந்துட்டுருக்காங்கன்னு நம்ம வந்து மொத்த பேரே ரவுண்ட் பண்ண வேண்டாம் பாசிட்டிவான விஷயங்களை முடிஞ்ச வரைக்கும் நம்ம இந்த சமுதாயத்துக்கும் இந்த இளைஞர்களுக்கும் சொல்லுவோம் தான் இந்த டூ கே இருக்கக்கூடிய பாசிட்டிவான மனிதர்களை பதிவு பண்ணியிருக்கேன் சார் நீங்கள் வந்து புதுமுகங்களை வந்து அறிமுகப்பத்திரத்தில் ரொம்ப எக்ஸ்பர்ட்டாக இருக்கீங்க ஏன்னா வெண்ணிலா கபடிக்குள்ள அவங்க எல்லாம் வந்துட்டாங்க ஆனால் இன்னொரு பக்கம் பார்க்க போனால் பெரிய ஹீரோக்களுடைய டேட் கிடைக்கலையா ஒருவேளை அவங்க வந்து இந்த மாதிரியான இதெல்லாம் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்களா அதனால் தான் நீங்கள் புதுமுகங்களை தேடி இது பண்ணுறீங்களா இல்லை நான் வந்து பாயம்புலி கதை மட்டும் பாண்டி நாடு ஹிட்டுக்கு அப்புறம் விஷால் ரொம்ப வந்து என்கிட்ட வந்து ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதுக்காக நான் வந்து பாயம்புலி கதை வந்து விஷாலுக்காக எழுதினேன் ஓகேங்களா அதுக்கப்புறம் நான் பண்ணின இந்த பதினெட்டு திரைப்படங்களும் ஹீரோவை மைண்டில் வைக்கவே மாட்டேன் ஃபஸ்ட்டு கதை எழுதிட்டு தான் அப்புறம் ஹீரோ செலக்ட் பண்ணுவேன் ஸோ கதை எழுதி முடித்ததுக்கப்புறம் இந்த படத்தை வந்து ஒரு கரெக்டான ஒரு யங்ஸ்டர்ஸ் பண்ணால் தான் நல்லாயிருக்கும் ஏன்னா இது வந்து ஒரு காலேஜ் மு முடிச்சுட்டு ஒரு அப்போ தான் விஷ் விஷு அந்த ஒரு டூ கே ப்ரீ ப்ரீ வெட்டிங் ஏஜென்சின்னு நடத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு பசங்களோட லைஃப் அதனால் ஹீரோ இந்த படத்துக்கு செட் ஆக மாட்டா அப்படி பெரிய ஹீரோக்குள்ளே யாரும் ஆக மாட்டாங்க ஸோ ஜெயவி ரொம்ப கரெக்டாக இருப்பான்னு தோணுச்சு அதனால் பண்ணேன் சார் இப்போ வந்து சோஷியல் மீடியாவில் வந்து கொஷ்டின் கேட்குறவனு தனியாக முன்னாடி ஒதுக்கிட்டாரா சதீஷு இப்ப வந்து சோஷியல் மீடியா பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு மூணு ரெண்டு பேருக்குமே வந்து பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு நீங்க வந்து லவ் பண்றீங்களா நாங்க லவ் பண்றோமா யாரு கல்யாணம் பண்றாங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு இப்ப வந்து படம் எடுத்துருக்கீங்க நான் அந்த எயிட்டிஸ் நைன்டிஸ்க்கு ஏற்றுக்கிற மாதிரி நான் இந்த படத்தில் கிளைமேக்ஸ் வச்சுருக்கேன் இந்த படமே டூ கே கிட்ஸுக்கு பற்றின லைஃபு ஆனால் இந்த படம் யாருக்கான படம் அப்படின்னா எயிட்டிஸ் ஓட பேரண்ட்ஸுக்கான திரைப்படம் இது அதான் டூ கே பசங்களுடைய லைஃப் அவங்களுடைய லைஃபை பதிவு பண்ணியிருக்கேன் சார் வணக்கம் நான் சொல்றேன் வணக்கம் சார் நிறைய கிரைம் சப்ஜெக்ட் பேஜெக்ட்டு கொலைன்றப்ப இந்த கதையை எப்படி நீங்கள் செலக்ட் பண்ணி டைரக்ட் பண்ண முயற்சி பண்ணுறீங்க இல்லைண்ணே நான் இப்போ நான் உங்களுக்கு தெரியாது ஒன்றும் கிடையாது நான் ஆக்ஷன் படம் பண்ணிகிட்டே இருந்தால் கூட பேரெல்லாம் இந்த மாதிரியான சினிமாக்கள் பண்ணிடுவேன் வெண்ணிலா கபடி குழு அதனால் கதை சிறு ஜீவா ஒரு பிளசண்டான படங்கள் பண்ணிட்டே தான் இருப்பேன் ஸோ அப்படி பிளசண்டான கதைகள் தான் வந்து நமக்கே ஒரு பாசிட்டிவான எனர்ஜி கொடுக்கும் அதனால் இன்னமும் இது மாதிரி பாசிட்டிவான திரைப்படங்கள் பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன் நிச்சயமாக தொடர்ந்து பண்ணுவேனே இந்த படத்தில் வந்து இப்போது உள்ள பெண்கள் ஆண்கள் பழகுறத பற்றி முக்கியத்துவம் முக்கியத்துவம் கொடுத்து எடுத்துருக்கீங்களா ஆமாண்ணே அது என்ன எப்படி முக்கியத்துவம் கொடுத்து எடுத்துருக்காங்க ஒரு ஒரு கதையில் சொல்லுங்கள் அதை அதான் இப்போ இருக்கக்கூடிய ஒரு பையனும் பொண்ணும் எவ்வளோ அழகான நட்போட வாழ்றாங்கன்னு சொல்லியிருக்கேண்ணே ஓகே தேங்க் யூண்ணே தேங்க் யூ சார் காலேஜஸில் ப்ரமோட் பண்ண போகிறீங்கன்னு சொல்லிருந்தீங்க அது ப்ரீ ரிலீஸாக பண்ண போகிறீங்களா இல்லை ஒவ்வொரு காலேஜுக்கும் தனியாக டிக்கெட் வாங்கி அந்த மாதிரி கொடுத்து அந்த மாதிரி பிளான் பண்ணிவிட்டு சி இப்போ வந்து ஃபோர் ஃப்ரேம்ஸில் தான் ஷோ ப்ளே பண்ணுறேன் ஸோ அவங்க காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையும் வர வச்சு எல்லாருக்கும் ஷோ போட்டுட்டு அப்புறம் அவங்களோடைய கலந்துரையல் மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன் கோயம்புத்தூரில் காலேஜுக்கு ஆப்போசிட் பிஎச்டி காலேஜுக்கு ஆப்போசிட்லேயே வந்து ஒரு தேட்டர் இருக்குது அந்த தேட்டரில் கோயமுத்தூர்ல பிளான் பண்ணிருக்கோம் சோ பிரீமியர் ஷோ அதாவது பிரிவி தியேட்டர்ஸ் இல்லாத ஓட்கள்ல தியேட்டர்லயே போட்டு காமிச்சு அவங்களோட ஒப்பீனியன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணிருக்கோம் கேரளா இண்டஸ்ட்ரியே வந்து பண்ற அளவுக்கு போயிடுச்சுன்றீங்க பட் ஆனா தமிழ் இண்டஸ்ட்ரியும் அந்த அளவுக்கு தான் இருக்கு ஆனா நம்மளுக்கு போராட்ட குணம் அதிகம் இருக்கிறதுனால நிறைய படங்கள் வந்துட்டு இருக்கு பட் ஆனால் ஒரு படம் ரிலீஸ் ஆனதுக்கு எல்லா படங்களும் இப்போ நிறுத்தி வச்சுருக்காங்க எந்த தயாரிப்பாளரும் இயக்குனர் சங்கமும் யாரும் குரல் கொடுக்கலையே அப்படி பொழுது சினிமா எப்படி வளரும் ஒன்னே ஒன்று சொல்கிறேன் இப்போ இந்த வருஷம் புது படங்கள் ஆரம்பிக்கதே ஆயிடுச்சு இப்போ அட் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் இருபது முப்பது படங்கள் பண்ணிக்கிட்டு இருந்த தமிழ் சினிமாவில் ஏழு படங்கள் தான் ப்ரொடக்ஷனே இருக்கு ஸோ இதுக்கு எல்லாமே காரணம் இவ்வளோ படங்கள் வந்து சக்ஸஸ் ஆகாமல் போனது தான் ஆனா அது ஒரு பெரிய படம் வரும்போது வேற வழி கிடையாது ஏன்னா எல்லாமே ஒரு தொள்ளாயிரம் திரையரங்களை இந்த படத்தை வெளியிடணுன்றது டிஸ்ட்ரிபியூஷன் ரிக்குயர்மெண்ட் இருக்கு மக்களும் அதை எதிர்பார்க்கறாங்க நேற்று ஒரு நாள் மட்டுமே இப்ப நீங்க படம் எடுத்தீங்கன்னா விடாமறிச்சு கிட்டத்தட்ட இருபத்தி கோடி மேல தமிழ்நாட்டில் கலெக்ட் பண்ணியிருக்கு அப்போ அந்த அளவு ஆடியன்ஸ் வந்து ஓப்பனிங் கொடுக்க ரெடியா இருக்காங்க பெரிய நடிகர்கள் நடிச்ச படங்களுக்கு ஆனா அதே ஒரு சின்ன படம் வரும்போது ஆடியன்ஸ் வந்து செலக்டிவா பாக்குறாங்க அந்த செலக்டிவா எப்படி பார்ப்பாங்கன்னா நீங்க என்ன சொல்றீங்க வச்சு தான் பார்ப்பாங்க ஊடகங்களை என்ன சொல்லுது படத்தை பற்றி படம் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு பார்த்த ஊடகங்கள் என்ன சொல்கிறாங்க அடுத்ததாக ஃபஸ்ட்டு ஷோ பார்க்குறாங்களே அவங்க எப்படிப்பட்ட ஒப்பீனியன் கொடுக்குறாங்க வச்சு தான் அடுத்த கட்டமாக ஆடியன்ஸ் வராங்க அப்போது சிறு மற்றும் மீடியம் பட்ஜெட் படங்கள்லாம் நம்பி இருக்கிறதே வந்து ஊடங்கள் என்ன சொல்லுது ஃபஸ்ட்டு ஷோ பார்க்குற ஆடியன்ஸ் என்ன சொல்கிறாங்களோ அதை நம்பி தான் இருக்காங்க அதை வந்து நீங்கள் ஒரு பேலன்ஸ்டாக சப்போர்ட்டிவாக பண்ணும்போது அந்த படங்களுக்கு ஒரு சின்ன டேக் ஆஃப் இருக்குது பெரிய நடிகை நடித்த படத்துக்கு அது பிரச்சனையே கிடையாது எதிர்பார்ப்பு இருக்கிற படத்துக்கு பிரச்சனையே கிடையாது ஆடியன்ஸ் உள்ளே வந்துடுறாங்க அது மட்டுமே பத்தாது இல்லை இண்டஸ்ட்ரிக்கு இன்றைக்கி ஏன் கேரளாவில் ஷட் டவுன் ஆகுதுன்னா ஒரு பத்து படம் தான் வெற்றி அடையுது அவங்களுக்கும் இரநூத்தி இருபது படம் வந்தது லாஸ்ட் இயர் அதில் பத்து படம் தான் வெற்றி அடையும் போது அவங்க இப்ப என்ன சொல்லிட்டாங்க இந்த இண்டஸ்ட்ரி தாங்காது இவ்வளோ பேர் ஃபெயிலியர் ஆயிட்டாங்க இவ்வளோ பேர் லாஸ் ஆயிட்டாங்க அப்ப நம்ம ஷட் டவுன் பண்ணி காஸ்ட் குறைக்கணும் எல்லாத்தையும் குறைக்கணும் அப்படின்னு மூடுக்கு வந்துட்டாங்க இது இப்போ டிஸ்கஷன்ல இங்கே நம்முடைய அசோசியேஷன்ல எல்லாம் அதான் போயிட்டு இருக்கு எப்படி குறைக்க போறோம் ஏன்னா சிறு பட்ஜெட் படங்கள்லாம் சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது பிகாஸ் ஆஃப் வேரியஸ் நான் சொன்ன மாதிரி ரீசன் அப்போ பெரிய பட்ஜெட் படங்களை நம்ம நம்பி இருக்கும்போது அதெல்லாம் காஸ்ட் எங்கே போயிடுச்சு டேட்டும் கிடைக்க மாட்டேது அப்போ எப்படி பண்ணுறது இண்டஸ்ட்ரியை ரீஃபார்ம் பண்ணணும்னா வேறு வேலை பண்ணணும் அப்படின்னு பார்க்குறோம் ஸோ இண்டஸ்ட்ரியை பொறுத்தவரையும் இப்போ வந்து எல்லாருமே தமிழ் மட்டும் இல்லை மலையாளம் சினிமா ஹிந்தி சினிமா எல்லாமே ஒரு ஷேக் அவுட்டில் தான் இருக்குது ஒரு மாதிரி கலகலத்து போயிருக்கு என்ன பண்ண போகிறோம் எப்படி இண்டஸ்ட்ரியை ரிவைவ் பண்ண போகிறோம்னு தான் எல்லாருமே அதுக்கான ஒரு முயற்சி எடுத்துட்டு இருக்கோம் இல்லை கேரள இண்டஸ்ட்ரியில் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி இதுவானாலும் கவர்மெண்ட் ஓடிடி ஆரம்பிச்சிருக்காங்க ஆனால் தமிழ்நாட்டில் அதை ஆரம்பிக்கலை நீங்களும் யாரும் குரல் பார்க்கலாம் அப்படி ஆரம்பித்தால் சிறு ஒருவேளை ஒரு வாய்ப்புகள் இல்ல இப்ப நீங்க சொல்ற கேரளா ஓடிடி வந்து இன்னும் பெருசா அவங்க வந்து ரீச் ஆகல எல்லாமே ஆவாத படங்கள் மக்கள் வந்து உடனே பார்ப்பாங்களா அப்படின்ற படங்கள் தான் இப்போதைக்கு ஃபர்ஸ்ட்டு கொடுக்குறாங்க ஏன்னா ப்ரைஸ் கொடுத்து வாங்கணும் எல்லா தயாரிப்பாளரோட எதிர்பார்ப்பு என்னன்னா ஒரு பெரிய அமௌண்ட்டில் நம்மளுக்கு வித்திர முடியாமாத விட்டுட்டாதான் நம்ம கவர் பண்ண முடியும் காஸ்ட்டை சும்மா ரெவ்யூ ஷேரில் போட்டு எப்படி கவர் பண்ண முடியும் ஓகே புது ஓடிடி ஆரம்பிச்சு ரெவன்யூ ஷேர்ல போட்டு யார் பார்ப்பாங்க எப்படி வரும்ன்ற ஒரு பயம் வருது இல்லை தயாரிப்பாளருக்கு எல்லா தயாரிப்பாளரும் ஒரு நாலு கோடி அஞ்சு கோடி இன்வெஸ்ட் பண்ணால் ஒரு மூணு கோடி ஃபர்ஸ்ட் எடுத்துட்டா அவங்களுக்கு நம்பிக்கை வரும் சதா அதான் சரிமா ஸோ டூ கே லவ் ஸ்டோரி பற்றி ஏதாவது கேளுங்க ஏன்னா இண்டஸ்ட்ரி பற்றி நிறைய வேணாம் டூ கே லவ் ஸ்டார்டி சார் ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து ஆதரவால் காதல் செய் ஒரு படம் பண்ணீங்க அதுவே டூ கே கிஸ் ஸ்டோரி தான் ஸோ இது எவ்வளோ எந்த விதத்தில் மாற்றமாக இருக்கும் ஏன்னா நிறைய படம் நீங்கள் லவ் ஸ்டோரியை பண்ணிட்டீங்க இது எப்படி இருக்கும் புதுசாக இருக்கும் ஆனால் உங்களை தொடர்ந்து கேள்வி கேட்குறவங்க டூ கே லவ் ஸ்டோரியை பற்றி கேளுங்க ஏன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் பேசிட்டு நம்ம எல்லாம் கிளம்பிடலாம் மற்ற கேள்விகள் வேண்டாம் ஏதாவது ஒரு ரெண்டு பொடிசரை கூட்டிகிட்டு வந்தேன் நான் படம் பண்ணலான்ட்டு தனஞ்சயன் சார் பேசுறதுல பதட்டமாயிட்டாரு ரொம்ப ரிஸ்க் அதிகமா இருக்கும் போல தெரியுது நான் இப்ப யோசிக்கிறேன் இந்த புடிசரை கூப்பிடாம இருந்திருக்கலாமோ வெங்கடேசன் வெங்கடேசன் சார் எந்த சார் தான் எனக்கு என்ன சார் தெரியும் பாசிட்டிவான விஷயங்களை தான் படமே எடுக்கிறோம் சரி ஓகே எனிவே சார் பயப்படாதீங்க நான் இருக்கேன் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஆதரவால் காதசி ரொம்ப ஒரு ஹாண்டிங்கான ஒரு கிளைமேக்ஸாக இருக்கும் அந்த டயத்தில் இந்த டூ தௌசண்ட் டென் அந்த பசங்க லைஃப்குள்ளே இப்படியான ஒரு லைஃப் இப்படியான பிரச்சனைக்குள்ளையும் மாட்டிக்கிறாங்க அவங்க பண்ணுற தப்புனால ஒரு குழந்தை எப்படி அனாதை ஆகுதுங்கிற ஒரு விஷயத்த பதிவு பண்ணேன் பட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பசங்களுடைய லைஃப் ஸ்டைலுக்குள்ளே ஒரு எவ்வளோ பாசிட்டிவாக எவ்வளோ ப்ளஸண்ட்டாக இவங்க இருக்கிறாங்க எவ்வளோ எந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்தாலும் எவ்வளோ வந்து தெளிவாக முடிவு எடுக்கிறாங்க அப்படிங்கிறத தான் சொன்னேன் இந்த படம் வந்து ஒரு ஒரு லவ் ஸ்டோரியாக இருந்தாலும் இந்த இந்த படத்தை வந்து ஒரு யூனிக்கான பலம்னு நான் பிலீவ் பண்றேன் அந்த நம்பி தான் எடுத்தேன் கண்டிப்பா படம் பார்த்து எல்லாருமே அந்த கிளைமேக்ஸ பர்டிகுலராக பேசினது ரொம்ப மகிழ்ச்சி அளிக்குது சார் சார் காதலர் தினம் பதினாலாம் தேதி வருது உங்க படமும் ரிலீஸ் ஆகுது சோ ஸ்பெஷலா இதுக்கு லவர்ஸுங்களுக்கு ஏதாவது போட்டிருக்கீங்களா ஏன்னா இப்போ இருக்கவங்க ஸ்பீடா இருக்காங்க டக்குன்னு கேட்டு போற மாதிரி இருக்குமா இளையராஜா சார் மாதிரி நிறுத்தி நிதானமா கேக்குற மாதிரி இருக்குமா கஷ்டப்பட்டு பண்ணோம் இந்த கேள்வி என்னங்க நியாயமாங்க இந்த கேள்விலாம் இப்போ இப்ப இருக்க ஜென்ரேஷன் ஸ்பீடாக இருக்குல்ல போட்டால் கேட்டார் கேட்க போறாங்க நீங்க வெளியில நீங்கள் சாப்பிட்டு இருந்தீங்க அவர் வாயால அந்த மியூசிக்க சொல்லணும்ன்ற நான் கேட்க போறேன் எப்படி நான் மொபைல்ல கேட்டு போறேன் நீங்க அவரு வந்து அவர சாங்க பத்தி அவரே எதுக்கு சொல்லணும் நீங்கதான் சொல்லணும் நல்லா இருக்கு சார் கிரிப்பா இருக்கு சார் அப்படின்னு நீங்கதான் சொல்லணும் இல்லை சார் நம்ம ஒரு இசையமைக்கும் போது எல்லா வயதினருக்கும் அது போய் சேரணுன்ற ஒரு ஒரு விஷயம் எப்பவுமே மனசில் எனக்கு வந்து இருக்கும் சார் வெறும் இப்போ இருக்கிற ஒரு நம்ம கண்டெம்பரரி ஆடியன்ஸுக்கு மட்டும் பண்ணோம்னா அது வந்து காலம் தாண்டி அது நிற்காதுன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவுமே அது பேசிக்கலாக இருக்கும் சார் ஸோ அதனால் என்ன மாதிரி பாடல் பண்ணாலும் இரஸ்பெக்டிவ் ஆஃப் ஜானர் என்ன ஜானரில் பண்ணாலும் அதுக்குள்ளே இருக்க கோர் மெலடி கண்டென்ட் வந்து ஸ்ட்ராங்காக தான் எப்பவுமே அது டிஃபால்ட் இருக்கிறது தான் ஸோ இப்போ நம்ம வெளியே இருக்கிறது வந்து உள்ளுக்குள்ள ஒரு சாக்லேட் வச்சுட்டு மேலே வைக்கிற அந்த ரேப்பர் தான் அந்த தான் நம்ம டிசைன்ஸ் மாத்திக்கிறோம் மொழியே உள்ளே இருக்க சாக்லேட்டு டேஸ்ட் வந்து அது சாக்லேட்டாக தான் இனிப்பா இருக்க போகுது ஸோ தான் இசையா நான் பார்க்குறேன் நான் உள்ளுக்குள்ள ஜீவன் இருக்கணும் மேலே இருக்க ரேப்பர் அந்த கோட்டிங் தான் வந்து டூ கே மாத்திருக்கோம் சார் ஒரு பிரமாதமான கேள்வி நானே கேட்குறேன் நம்ம ரொம்ப பிரமாதமான கேள்வி கேளு கேளு நம்ம ஜெகவீர் பிரதர் ஒரு கிரிக்கெட் பிளேயர் உங்கள் நண்பர் அஸ்வின் ரிட்டையர்ட் ஆகிட்டாரு ஸோ ரிட்டையர்ட் ஆகும்போது உங்களுடைய ஃபீல் எப்படி இருந்துச்சு டோனி உங்களுக்கு டின்னர் கொடுத்துருக்காரு டோனிக்கு நீங்கள் பவுலிங் போட்டிருக்கீங்க அந்த அனுபவங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் நிறைய பேருக்கு தெரியாது ஹீரோ யார் அப்படின்னு உங்களுக்கு தெரியணும் இல்லைங்க இவரை பத்தின அறிமுகம் எனக்கு வேணும் அப்பதான் சரி கரெக்ட் தான் இருந்தாலும் வந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் ஓகேங்களா அவங்க உங்களுக்கு என்ன தோணுதோ சொல்லுங்க பிரதர் கடவுளுக்கு நன்றி வந்திருக்கும் பிரசன்ட் மீடியாவுக்கு மிக்க நன்றி நான் என்னை பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றும் பெரிய விஷயங்கள்லாம் இல்லை நான் கிராமத்தில் சுரக்குடின்ற கிராமத்தில் திருவண்ணூர் பக்கத்தில் பிறந்து வளர்ந்த ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்து வந்த மிடில் கிளாஸ் ஃபேமிலி பையன் அங்கேருந்து சிஷுவல் எல்லா நம்ம இந்தியாவில் வளர்கிற எல்லா பசங்களும் இருக்கிற மாதிரி கிரிக்கெட்லேயும் ஒரு ஆர்வம் இருந்தது சினிமாவிலேயும் ஆர்வம் இருந்தது சின்ன வயசில் கிராமத்தில் நிறைய ஸ்டேஜில் டான்ஸ் ஆடி அதுலேருந்து வர கிளாப்ஸு அங்கே தூக்கிட்டு போய் கொண்டு வந்து விட்ட விஷயங்கள் வந்து மனசில் ஆழமாக பதிஞ்சிருந்தது ஸோ கிரிக்கெட்டும் ஃபாலோ பண்ணி போயிட்டுருந்தேன் சினிமா சைட்லேயும் ஒரு ஆசை இருந்துச்சு ஆனால் சினிமா சைடில் வர்றது வந்து அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை கிரிக்கெட் ஆனால் நீங்கள் விளாண்டுகிட்டே இருக்கலாம் ரெகுலரில் அதை நான் பண்ணிகிட்டு இருந்தேன் அப்புறம் குடும்ப சூழ்நிலை காரணமாக நான் எனக்கு கீழே தம்பி தங்கச்சியிலாம் இருந்தாங்க அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி காரணமாக நான் கிரிக்கெட் மட்டும் படிச்சுட்டு படிக்கல படிப்பில் கவனம் செலுத்த ஆரம்பித்தேன் அசிஷுவல் எல்லா மிடில் கிளாஸ் ஃபேமிலி சொல்கிற மாதிரி ப்ளஸ் டூ முடிச்சிரு அடுத்து டிகிரி முடிச்சிரு அடுத்து ஒரு வேலையை வாங்கிடு அப்படின்னாங்க அதிலேயே வாழ்க்கை போயிடுச்சு மோஸ்ட்லி கடவுள் புண்ணியத்தில் நல்ல வேலை கடிச்சு ஆஸ்திரேலியாவில் போய் செட்டில் ஆகினேன் அங்கே ஆனால் கிரிக்கெட்டை விடாமல் தொடர்ந்து விளாண்டுட்டு இருந்ததுனால நேஷ்னல் பி டீம் வரைக்கும் விளாண்டுட்டு இருந்தேன் அப்போ இந்தியா டீம் வரும்போது அந்த டீமுக்கு ஆப்போனண்ட்டாக ப்ராக்டிஸ் மேட்ச் விளாண்டேன் ஸோ அது வந்து எனக்கு பெரிய விஷயமா இருந்தது ஏன்னா நம்ம இந்தியாவுக்காக விளாடணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை தாண்டி ஆனால் விளையாட்டு மேலே உள்ள ஆர்வத்தினால கடைசியில் கிரிக்கெட் வந்து இந்தியாவுக்கு ஆப்போசிட்டாக விளாண்டேன் ஸோ தோனி விராட் கோலி அஸ்வின் பிரதர் சுரேஷ் ஐனா இதுமாதிரி அவங்களோட ப்ராக்டிஸ் மேட்செலாம் நிறைய விளாண்டுருக்குறேன் பட் அங்கே உள்ள சூழ்நிலையால் திரும்பியும் குடும்ப சூழ்நிலை தான்னால என்னால் கண்டினியூ பண்ண முடியல கிரிக்கெட்டை ஸோ பேக் டு சினிமா அங்கே அங்கே இருக்கும்போதே நான் டேரக்ட் டேரக்ஷன் கோர்ஸ் படிச்சிருக்கிறேன் எடிட்டிங் கோர்ஸ் படிச்சிருக்கிறேன் ஆக்டிங் கோர்ஸ் படிச்சிருக்கிறேன் இப்படி ப்ரிப்பேர்டாக இருந்தேன் இடையில கோவிட் லாக்டவுன் வந்துச்சு ஸோ அந்த கோவிட் லாக்டவுனில் வாஸ் திங்கிங் நம்ம இது வரைக்கும் குடும்பம் அண்ணன் தம்பி இந்தமாரி ரெஸ்பான்சிபிலிட்டியோடு வந்து வந்துட்டோம் ஆனால் இது வரைக்கும் நமக்காக என்ன பண்ணோன்னு யோசிச்சு பார்க்கும்போது ஒன்றுமே பண்ணல வாழ்க்கையும் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடும் இப்படியே கடனு லோனு அப்புறம் வீடு கட்டு நம்ம மிடில் கிளாஸ் நம்ம எல்லாம் பண்ணுற மாதிரி தான் ஸோ அங்கேருந்து வந்த ஒரு பையன் தான் நான் அப்போ யோசித்து வீட்டில் உள்ள சப்போர்ட்னால திரும்பி சினிமாவை பார்க்க சினிமாவை தொடர்ந்து வந்தேன் இப்பயுமே வந்து இந்த வாய்ப்பு வந்து கடவுள் எனக்கு கொடுத்து பெரிய வாய்ப்பாக பார்க்குறேன் ஏன்னா நிறைய பேர் பத்து பதினஞ்சு வருஷமாக சினிமாவில் போராடிட்டு இருக்கிறாங்க இன்னமும் வாய்ப்பு கிடைக்கல லைம் லைட் கிடைக்கல அவங்களுக்குலாம் எனக்கு வந்து ஒரு மூன்று வருஷம்தான் கோவிட் லாக்டவுன் தாண்டி வந்தது வந்து உடனே பிரபுசாலமன் சாரோட ஒரு ட்ராவல் இருந்துச்சு அது இந்த இயர் ரெண்டில் ஆரம்பிக்க போகிறோம் பட் அதை தாண்டி அண்ணனை வந்து நான் ஒரு ஆக்சிடெண்ட்டாக ஒரு சின்ன ஒரு ஒரு மீட்டிங்கில் தான் பார்த்தேன் அது அந்த ஒரு மீட்டிங் வந்து ஜூன் ஃபர்ஸ்ட் நடந்துச்சு இப்போ அதுக்குள்ளே ஃபிப்ரவரி ஃபோர்டீன்த்து படம் வருதுன்றது வந்து பெரிய ஆச்சரியம் ஆனால் ஒரு படம் எடுத்து முடிக்கிறது வந்து எவ்வளோ கஷ்டன்றது படிக்கும் போதெல்லாம் தெரியல ஆனால் இப்போ நல்லாவே தெரிஞ்சுது எனக்கு ஏன்னா படம் எடுக்கிறது ஒரு விஷயம் அது நம்ம கரெக்டான ஆட்களில் போய் சேரணும் அதனால் இப்போ எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எக்ஸைட்டடாக இருக்குது ஐ திங்க் ஐம் அட் த ரைட் பிளேஸ் அட் த மூமெண்ட் நான் வந்து ஒரு கனவுல கூட கண்டிருக்க முடியாது எல்லோரும் நினச்ச மாரி நான் இப்போ அங்கே உட்காந்த ஒரு ஆள் வந்து இங்கே ஒரு மூன்று வருஷத்தில் ஒரு சுசீந்திர சார் மாரி ஒரு ரூம் அப்புறம் இமான் சார் மாரி மியூசிக் டேரக்டரும் மியூசிக் டைரக்டர் பண்ணி அது அவங்க மூலியமாக லான்ச் ஆகிறது வந்து எத்தனை பேருக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்குன்னு கிடைக்கல தெரியல ஸோ அந்த வாய்ப்புக்கு மிக மிக நன்றி வேறு என்ன சொல்கிறது ஒரு ஒன்று ரெண்டு பாசிட்டிவ் பேர்சனோடு இருக்கும்போது நம்ம வந்து நம்ம மூணாவதாக ஒரு பாசிட்டிவ் பர்சனாக ஆகும் அதுக்கான வாய்ப்புகள் அதிகம் ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த படம் ஃபுல்லாக எல்லாருமே பாசிட்டிவ் படமும் நல்லா பாசிட்டிவாக சூப்பராக எனர்ஜிட்டிக்காக வந்திருக்கு அதை தாண்டி அதை கரெக்டாக சேர்த்து கொண்டு போய் சேர்க்குறதுக்கு இன்னொரு சூப்பர் பாசிட்டிவ் பர்சன் வேணும் அதுக்கு தான் தனஞ்சயன் சார் வந்தார் ஸோ அதோட ரிஃப்ளெக்ஷன் இப்போ நம்ம பார்க்கலாம் நம்ம கட கட கடன்னு இப்போ நிறைய ப்ரொமோஷன் மீடியாஸுக்கு எங்கே இப்போ தான் நடந்துட்டு இருக்குது ஸோ எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது இந்த படம் வந்து பிரபுசாலமன் சொன்ன மாரி பிரபுசாலமன் சார் மாரி நட்புக்கும் கற்பு இருக்குது அப்படின்றது தான் ஒன்லைனர் இதை நீங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள் தரவாக என்ஜாய் பண்ணுவீங்க எல்லாருமே ஃபஸ்ட்டு படம் மாரி இல்லாமல் நல்லா நடிச்சிருக்கிறாங்க ஓல் யூனிட்டே இதில் பாசிட்டிவாக இருந்ததுனால படமும் பா பாசிட்டிவாக பிஸியாக வந்திருக்கு ஏதாவது தவறாக சொல்லியிருந்தால் மன்னிச்சிருங்க நன்றி ஆக்சுவலி கிரிக்கெட் பிளேயர்லேருந்து எப்படி டூ கே லவ் ஸ்டோரி ஹீரோ ஆனேன்னு கேட்டிருக்கணும் கொஸ்டின் அப்படி வந்து கொஸ்டினை கனெக்ட் பண்ணியிருக்கணும் ஸோ என்னுடைய கதாநாயகிட்ட ஏதாவது கான்ட்ரவர்ஸியான கேள்விகள் சரி ஓகே மீனாட்சி இது உங்களுடைய தேட் ஃபில் எனிவே இது வந்து ஒரு ஒரு டூ கே கிட்டா நீ இந்த படத்தில் நடிச்சிருக்க இந்த படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் என்ன ஃபீல் பண்ணீங்க எல்லாருக்கும் வணக்கம் முதல்ல சார் வந்து கதை சொல்லும்போது கதை சொல்லி முடிச்சிட்டாரு சார் கதை பேர் என்ன சார் அப்படின்னு கேட்டேன் டூ கே லவ் ஸ்டோரி அப்படின்னாரு சார் உங்க கதை தானா சார் எப்படி சார் உங்கள் இருந்து ஒரு டூ லைக் ஏன்னா ரொம்ப ப்ரீஸியாக எனக்கு ரொம்ப கனெக்ட் பண்ண சார் நீங்கள் தானே சார் கான்ட்ரவர்ஸி கேட்டீங்க ஏன்னா லைக் சார் எப்பவுமே வந்து ஒரு வில்லேஜ் சப்ஜெக்ட் ஆதலால் காதல் சேவி ஜீவா எல்லாம் ஸ்போர்ட்ஸ் ஜானர் எல்லாமே வந்திருக்கு பட் இட் சச் அன் யங் ஃபிலிம் டூ கே ஐ மீன் நான் ஒரு டூ கே சோ எனக்கு இந்த படம் ஸ்டோரி கேட்கும் போது ரொம்ப ரிலேட்டபில்லா இருந்துச்சு சோ அதனால வந்து சொன்னேன் சார் சாரி ஆஹ் பட் ஐயோ ஏங்க வைக் கொடுத்தீங்க வெராஜ சார் இந்த படத்துல நடிச்சதுல ரொம்ப சந்தோஷம் அண்ட் சுசி சாரோட மூணாவது படம்

ஃபெஃப் ஃபோர்டின் அன்னைக்கு வந்து இட்ஸ் எ பர்ஃபெக்ட் ஃபிலிம் டு வாட்ச் ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் ஃபெப்ரவரி ஃபோர்டீன் வந்து படத்தை பார்க்கணும் சப்போர்ட் பண்ணணும்னு கேட்குறேன் தேங்க்யூ நன்றி சோபி மாஸ்டர் ஃபஸ்ட்டு விட்டு கொடுத்து போட சாங்கு மாஸ்டர் மூணு நாளில் சாங் பண்ணணும் மாஸ்டர் அப்படின்னு கோயம்புத்தூர் கூப்பிட்டு வந்தேன் அவர் கூட்டிகிட்டு வந்துட்டு லொக்கேஷன்லாம் பார்த்தார் ஏன்னா அதாவது எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு இந்த படத்துக்கு மிகப்பெரிய அந்த சாங்கு பணம் வந்து கோயம்புத்தூர் லொகேஷன் மேனேஜர் மனோக் என்னுடைய நன்றி அற்புதமான லொக்கேஷன்ஸ் காமிச்சார் ஒரு பெரிய செட்டு போட்ட மாதிரி இருந்துச்சு ஸோ சோபி மாஸ்டர்கிட்ட மூணு நாள் பண்ண சாங் பீட்டு கேட்டோன்னே சார் இந்த புது பசங்களை வச்சுட்டு மூணு நாள் எடுக்கிறதுல ரொம்ப கஷ்டம் சார் பேசாமல் என் அஸ்டண்ட் வச்சு எடுத்துலாமான்னு கேட்டார் தயவு செஞ்சு மாஸ்டர் எனக்கு நல்லா வரணும் அவ்வளோதான் அப்படின்ட்டு மாஸ்டர்கிட்ட சொல்லி அதை சாங் ஷூட் பண்ணோம் ஃபாரஸ்ட் சாங் வந்து

அப்படிலாம் வித்தியாசமெல்லாம் யோசிக்கல சார் நீங்கள் நீங்கள் ஃபாரஸ்ட்னு சொன்னீங்க நேரம் போய் சரி பார்த்தா அங்கே என்ன இந்த சாங்கு அந்த இடத்துல எப்படி செட் பண்ண முடியும்னு ஆக்சுவலி நம்ம காஸ்ட்யூம்லாம் வேறு ஒன்று தைச்சிட்டோம் இல்லை சார் வேறு ஒரு காஸ்ட்யூம் ரெடி பண்ணிட்டாங்க பட்டு அந்த இடத்துல நமக்கு இப்போ நாங்கள் பார்க்கும்போது அந்த ஃபாரஸ்ட்டுக்கு விஷுவலாக நம்ம சவுண்டாக ஒன்று கேட்போம்ல அந்த கதைக்கு கதையும் வரணும் சேம் டைம் வந்து ஒரு அதுவும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ப்ரீ வெட்டிங் ஷூட் தான் ஸோ அந்த கான்செப்டை பேஸ் பண்ணி வேற என்ன நல்லா இருக்கும் விஷுவலாக இந்த இடத்துல எந்த காஸ்ட்யூம் தான் நல்லா இருக்கும்னு சொல்லி அப்புறம் அங்கே எமர்ஜென்சியாக ஒன்று அவசரவசமாக ரெடி பண்ணி ஒன்று பண்ணால் மற்றபடி இதில் ரொம்ப அது கஷ்டமான கேள்வி கேட்குறேன் சொல்கிறேன் சாரோட நீ எத்தனாவது படம் பண்ணுறீங்க இது சார் கணக்கே இல்லை எனக்கு திரை அவரு எவ்வளோ தெளிவாக நைன் சொன்னார் இப்போ நீ சொல்லி அது நான் அப்படி கணக்கு வச்சுக்கலையே ஆல்மோஸ்ட் வந்து நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஃபிலிம்ஸ் சார் பண்ணதில் எல்லாமே எனக்கு தெரிஞ்சு ஆமாம் நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஃபிலிம் சார் ஆமாம் ஆமாம் ராஜபட்டேல் ஆரம்பித்தேன் இது வரைக்கும் இது வரைக்கும் எல்லா பட இடம் எல்லா படத்துலையும் எல்லா சாங்ஸ் பண்ணிக்கலாம்